50 வயசை தாண்டிட்டீங்களா? அலர்ட்டாக இருங்க. உங்களுக்கான வீடியோ தான் இது. நாம் எவ்வளோதான் பிஸியாக இருந்தாலும் ஹெல்த்தியான விஷயங்களை கவனிக்காமல் விட்டோம்னா ஆஸ்பத்திரியில் 4 பேர் நம்மளை கவனிக்க வேண்டிய நிலைக்கு ஆளாக நேரிடும். உங்களுக்கான டிப்ஸ் இங்கே. இதை கடைப்பிடிச்சிங்கன்னா எப்பவும் உடம்பும் மனசும் மூளையும் உற்சாகமாக வச்சுக்க முடியும். டீல பால் குறைவாக சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா பாலுக்கு பதிலாக டீ டிகாஷனில் எலுமிச்சம்பழ சாறு சேர்த்து குடிங்க. தண்ணி நிறைய குடிக்கணும் தான், அதுக்கும் நேர அளவு இருக்கு. பகல் நேரத்தில் அதிகமாகவும் ராத்திரியில குறைவாகவும் குடிக்கணும். எப்ப பாரு காஃபி குடிக்கிறீங்களா? அதை குறைச்சிக்கோங்க. பகல்ல 2 கப் காஃபிக்கு மேல குடிக்கவே வேண்டாம். முடிஞ்சா முற்றிலும் நிறுத்திடுறது நல்லது. எண்ணெய் உணவுகளை குறைவா சாப்பிடுங்க. ஒரு தரத்துக்கு 2 தரம் பயன்படுத்தின எண்ணெயை திரும்பவும் பயன்படுத்தவே கூடாது. இப்படி எண்ணெயை அடிக்கடி பயன்படுத்தினா அது உடல் நலத்துக்கு நல்லதில்லை. குறிப்பா எண்ணெயை மீண்டும் மீண்டும் சூடு பண்ணும்போது அது விஷமா மாறி ஒட்டுமொத்த உடல் நலத்துக்கும் தீங்கு விளைவிச்சிடும். மூளை பாதிப்பும் ஏற்படலாம். செரிமான பிரச்சனையும் வரும். புற்றுநோய் அபாயம் அதிகரிக்கும்னு ஆராய்ச்சியில சொல்லியிருக்காங்க. ராத்திரி 10 மணிலேருந்து காலையில 6 மணி வரைக்கும் தான் மிக நல்ல தூக்க நேரமா. அதை ஃபாலோ பண்ணுங்க. சாயங்காலம் 5லேருந்து 6 மணிக்கு அப்புறம் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எடுத்துக்கோங்க. அதுவும் ஹெல்த்தியானதாக இருக்கட்டும். படுக்கைக்கு போகிறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே நீங்கள் உங்கள் மருந்துகளை எடுத்து வச்சுக்கணும். அப்புறம் ஜில் தண்ணியில் மாத்திரையை போடவே கூடாது. அதே போல் குளிர்ந்த தண்ணியை குடிப்பதையும் நிறுத்திடணும். மிதமான தண்ணி தான் எல்லாத்துக்கும் பெஸ்ட்டு. மருந்துகளை சாப்பிட்டதும் உடனடியாக படுத்துக்க போகக்கூடாது. ஒரு நாளைக்கு குறைஞ்சது 8 மணி நேரம் தூக்கம் அவசியம். முயற்சி பண்ணுங்க. மதியம் அரை மணி நேரம் ரிலாக்ஸாக படுத்து இருக்கிறது மன அழுத்தத்தை குறைக்கும். வயசையும் கூட்டாம இளமையா இருக்க வச்சிருக்குமா. மிக முக்கியமான ஒரு விஷயம், மொபைலில் சார்ஜ் போட்டபடி பேசவே கூடாது. மேலும் அதில் பேட்டரியை குறைவாக இருந்தால் எந்த அழைப்பு வந்தாலும் அட்டன் பண்ணாதீங்க. ஏன்னா ஆபத்தான கதிர்வீச்சு அலைகள் முழுமையாக சார்ஜ் செய்யப்பட்ட பேட்டரியை விட குறைவான சார்ஜில் தான் பல மடங்கு அதிகமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. ஜாக்கிரதை. கால் வந்தால் பேசும்போதோ பதிலளிக்கவோ உங்கள் இடது காதில் ஃபோனை வச்சுக்கோங்க. வலது காது உங்கள் மூளையை நேரடியாக பாதிக்கும். ஒயரோடு இருக்கிற இயர்ஃபோன்களை பயன்படுத்துறது ரொம்ப பாதுகாப்பானது. ப்ளூடூத் இயர்ஃபோன்களை கட்டாயம் பயன்படுத்தாதீங்க.